Welcome PTN cinema. நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த திரைப்படங்களிலே மதுரை திரையரங்குகளில் 100 நாள் கடந்து ஓடிய திரைப்படங்கள் வரிசையில் தான் இன்று நாம் பார்க்க போகிறோம். கேப்டன் விஜயகாந்த் திரைப்படங்களை பொறுத்த வரைக்குமே மதுரையில் அதிகமாக ஓடி இருக்கிறோம். இன்னொரு விஷயம் என்னென்னா, மதுரை மாவட்டத்தில் தான் பொதுவாக எல்லா திரைப்படங்களுமே வெள்ளி விழாக்கள் கொண்டாடும். அப்படி நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த திரைப்படங்களை 100 நாள் மதுரையில் ஓடிய திரையரங்கு என்னென்ன திரையரங்கு தான் நம்ம வரிசையாக பார்க்க போகிறோம். வாருங்கள், அதற்கு முன்னர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முதல் திரைப்படமாக சட்டம் ஒரு இருட்டறை. இந்த திரைப்படம் 1986ஆம் ஆண்டு வெளிவந்தது. எஸ்.ஏ. சந்திரசேகர் இயக்கத்தில் கேப்டன் விஜயகாந்த், பூர்ணிமா மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் 100 நாள் கடந்து ஓடிய திரையரங்கு சினிப்பிரியா திரையரங்கில் இந்த திரைப்படம் அதிக நாள் ஓடுகிறது. இரண்டாவது திரைப்படம் வேங்கையின் மைந்தன். 1984ஆம் ஆண்டு ராமநாராயணன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் விஜயகாந்த், மோகன், ஊர்வசி, நளினி போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் 100 நாள் கடந்து ஓடியுள்ளது மதுரை சீனிப்பிரியாவில். மூன்றாவது திரைப்படமாக சாட்சி. இந்த திரைப்படம் 1983ஆம் வருடம் எஸ். ஏ. சந்திரசேகர் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், விஜய் போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படமும் மதுரை சீனிப்பிரியா திரையரங்கில் 100 நாள் கடந்து ஓடியுள்ளது. அடுத்த திரைப்படமாக 100வது நாள். இந்த திரைப்படம் 1984ஆம் வருடம் மணிவண்ணன் இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், மோகன், நளினி மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படங்களை பார்த்தீங்கன்னா மதுரை சீனிப்பிரியாவில் 100 நாள் கடந்து ஓடிய திரைப்படம். அடுத்து நான்காவது பார்க்க போகும் திரைப்படம் 1984ஆம் வருடம் வெளிவந்த வைதேகி காத்திருந்தாள். இந்த திரைப்படம் கேப்டன் விஜயகாந்த், ரேவதி மற்றும் பலர் நடித்திருப்பார்கள். ஆர். சுந்தரராஜன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படம் மதுரை சீனிப்பிரியாவில் 100 நாள் கடந்து ஓடிய திரைப்படம். அடுத்த திரைப்படமாக கருமேடு கருவாயன். இந்த திரைப்படத்தின் இயக்குனர் ராமநாராயணன். இந்த திரைப்படம் 1986ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் விஜயகாந்த், நளினி மற்றும் சத்யராஜ் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் மதுரை தங்கம் திரையரங்குகளில் 100 நாள் கடந்து ஓடியுள்ளது. அடுத்த திரைப்படமான கூலிக்காரன். இந்த திரைப்படம் 1987ஆம் ஆண்டு ராஜசேகர் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படம் மதுரை சுந்தரம் திரையரங்கில் இந்த திரைப்படம் 100 நாள் கடந்து ஓடியுள்ளது. கேப்டன் விஜயகாந்த் மற்றும் ரூபினி நடித்த இந்த திரைப்படம் மதுரை சுந்தரம் திரையரங்கில் 100 நாள் கடந்து ஓடிய திரைப்படம் கூலிக்காரன். அடுத்த திரைப்படமான அம்மன் கோயில் கிழக்காலே. இந்த திரைப்படம் 1986ஆம் ஆண்டு ஆர். சுந்தரராஜன் இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படம் சீனிப்பிரியா திரையரங்கில் 100 நாள் கடந்து ஓடிய திரைப்படம். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், ராதா மற்றும் பலர் நடித்திருந்த இந்த திரைப்படம் சீனிப்பிரியாவில் 100 நாள் கடந்து ஓடியது. அடுத்த திரைப்படமாக உழவன் மகன். இந்த திரைப்படம் 1987ஆம் ஆண்டு நடனா திரையரங்குகளில் 100 நாள் கடந்து ஓடிய திரைப்படம். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் மற்றும் ராதா, ராதிகா போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் மதுரை திரையரங்கில் 100 நாள் கடந்து ஓடிய திரைப்படம் நடனாவில். அடுத்த திரைப்படமாகிய நினைவு ஒரு சங்கீதம். இந்த திரைப்படம் 1987ஆம் ஆண்டு கே. ரங்கராஜர் இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், ராதா மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் மதுரை சக்தி திரையரங்கில் இந்த திரைப்படம் 100 நாள் கடந்து ஓடிய திரைப்படம். நினைவு ஒரு சங்கீதம் சக்தி திரையரங்கில் 100 நாள். அடுத்த திரைப்படமாக என் புருஷன் எனக்கு மட்டும்தான். இந்த திரைப்படம் 1989ஆம் ஆண்டு மனோபாலா இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் மற்றும் சுபாஷினி, ரேகா போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் மதுரை மகாராணியில் 100 நாள் கடந்து ஓடியுள்ளது. அடுத்த திரைப்படமான பாட்டுக்கு ஒரு தலைவன். இந்த திரைப்படம் 1989ஆம் ஆண்டு வெளிவந்தது. லியாக்கத் அலிகான் இயக்குனர். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், சோபா மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் மதுரை சக்தி திரையரங்கில் 100 நாள் கடந்து ஓடியது இந்த திரைப்படம். அடுத்த திரைப்படமாக பூந்தோட்ட காவல்காரன். இந்த திரைப்படம் 1988ஆம் வருடம் செந்திநாதன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், பாண்டியன், ராதா மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் மதுரை சக்தி திரையரங்கில் இந்த திரைப்படம் 100 நாள் கடந்து ஓடிய திரைப்படம். பூந்தோட்ட காவல்காரன் சக்தி திரையரங்கில் 100 நாள் கடந்து ஓடியுள்ளது. அடுத்த திரைப்படமான புலன் விசாரணை. இந்த திரைப்படம் 1990ஆம் ஆண்டு ஆர்.கே. செல்வமணி இயக்கத்தில் வந்த பிரம்மாண்டமான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், ரூபினி மற்றும் சரத்குமார் போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் நடனா திரையரங்கில் 100 நாள் கடந்து ஓடிய மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படம் புலன் விசாரணை. அடுத்த திரைப்படமான கேப்டன் பிரபாகரன். இந்த திரைப்படம் 1991ஆம் வருடம் ஆர்.கே. செல்வமணி இயக்கத்தில் மிக பிரம்மாண்டமான படைப்பில் வந்த திரைப்படம் தான் கேப்டன் பிரபாகரன். இந்த திரைப்படம் மதுரை நடனா திரையரங்கில் 100 நாள் கடந்து ஓடிய மிக பிரமாதமான திரைப்படம். கேப்டன் விஜயகாந்த் மற்றும் ரூபினி, மன்சூர்லியா போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் 100 நாள் கடந்து நடனா திரையரங்கில். அடுத்த திரைப்படமான மாநகர காவல். இந்த திரைப்படம் 1991ஆம் ஆண்டு தியாகராஜன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் மற்றும் பல்லவி நடித்திருக்கும் இந்த திரைப்படம் மிக பிரமாதமான ஒரு திரைப்படம். மதுரை சென்ட்ரலில் இந்த திரைப்படம் 100 நாள் கடந்து ஓடிய மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுத்த திரைப்படம் மாநகர காவல். அடுத்த திரைப்படமான சின்ன கவுண்டர். இந்த திரைப்படம் 1992ஆம் வருடம் ஆர். உதயகுமார் இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம். கேப்டன் விஜயகாந்த், சுகன்யா மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் பிரம்மாண்டமான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் மதுரை திரையரங்கில், அம்பிகா திரையரங்கில் 100 நாள் கடந்து ஓடிய திரைப்படம். அம்பிகா திரையரங்கில் 100 நாள் கடந்து ஓடிய திரைப்படம். அடுத்த திரைப்படமான ஏழை ஜாதி. இந்த திரைப்படம் 1993ஆம் வருடம் லியாக்கத் அலிகான் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படம் அபிராமி திரையரங்குகளில் 100 நாள் கடந்து ஓடிய பிரமாதமான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், சுஜாதா நடித்திருக்கும் இந்த திரைப்படம் அபிராமி திரையரங்கில் 100 நாள் கடந்து ஓடி. அடுத்த திரைப்படமான 1996ஆம் ஆண்டு அலெக்சாண்டர். இந்த திரைப்படத்தின் இயக்குனர் கோதண்டராமையா. இந்த திரைப்படம் 1996ஆம் ஆண்டு வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், சங்கீதா மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் ஒரு மாஸ் திரைப்படம். இந்த திரைப்படம் மதுரை அபிராமி திரையரங்கில் 100 நாள் கடந்து ஓடிய திரைப்படம் அலெக்சாண்டர். அடுத்த திரைப்படமாக வானத்தை போல. இந்த திரைப்படம் 2000 ஆண்டு வெளிவந்தது. இந்த திரைப்படத்தின் இயக்குனர் விக்ரமன். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், மீனா மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். கேப்டன் இரட்டை வேடத்தில் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படமும் மதுரை அபிராமி திரையரங்குகளில் 100 நாள் கடந்து ஓடிய திரைப்படம் வானத்தை போல. அடுத்த திரைப்படமான வல்லரசு. இந்த திரைப்படம் 2000 ஆண்டு மகாராஜன் இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம். மிக பிரம்மாண்டமான ஒரு திரைப்படம். கேப்டன் விஜயகாந்த், தேவயானி மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் மதுரை சீனி பிரியாவில் இந்த திரைப்படம் 100 நாள் கடந்து ஓடிய ஒரு வெற்றி திரைப்படமாக வல்லரசு திரைப்படம். அடுத்த திரைப்படமாக ரமணா. இந்த திரைப்படம் 2002ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படம் அண்ணாமலை திரையரங்குகளில் 100 நாள் கடந்து ஓடிய ஒரு வெற்றி திரைப்படம். ER முருகதாஸ் இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், சிம்ரன் மற்றும் பலர் நடித்திருக்க ஒரு பிரம்மாண்டமான திரைப்படம். மதுரை அண்ணாமலை திரையரங்குகளில் 100 நாள் கடந்து ஓடிய திரைப்படம். அடுத்த திரைப்படமான தவசி. இந்த திரைப்படம் 2001ஆம் ஆண்டு உதயசங்கர் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படம் கேப்டன் விஜயகாந்த், சௌந்தர்யா மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் பிரமாதமான திரைப்படம். நடனா, மதுரை நடனா திரையரங்கில் 100 நாள் கடந்து ஓடிய மிக பிரமாதமான ஒரு வெற்றி திரைப்படம் தவசி திரைப்படம். மதுரை நடனாவில் ஓடிய திரைப்படம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த திரைப்படங்களை மதுரை மாவட்டத்தில் சுற்றி என்னென்ன திரையரங்கில் நமது கேப்டன் விஜயகாந்த் திரைப்படங்கள் 100 நாள் கடந்து ஓடின்னு நம்ம வரிசை பட்டியலில் நம்ம எடுத்து இது பண்ணியாச்சு. இது மாதிரி உங்கள் ஊரில் எந்தெந்த திரையரங்கில் ஓடிச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டன் இது பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ கண்டினியூஸாக வரும். மற்ற சென்னை, கோயம்புத்தூர், திருநெல்வேலி போன்ற பல இடங்களில் கேப்டன் விஜயகாந்த் திரைப்படங்கள் 100 நாள் கடந்து ஓடி இருக்கும். அது எந்தெந்த ஊராக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை இது பண்ணுங்கள். நம்ம இதே மாதிரி வீடியோகளை இது பண்ணுறதுக்கு நமது கேப்டன் விஜயகாந்த் மற்ற நடிகர்கள் எல்லா நடிகர்களையும் பற்றி போடுறதுக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டன் இது பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friend.